ஓம் நம சிவாய, நம நம சிவாய. அனைவருக்கும் மாசி மக நன்னாள் நல்வாழ்த்துக்கள். வரும் சனிக்கிழமை அற்புதமான பிப்ரவரி 24ஆம் தேதி மாசி மகம் வர இருக்கின்றது. அன்றைய நாள்ல நீங்க சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இந்த பிரபஞ்சத்திற்கே உயிர் கொடுத்த புனித நீர் என்று சொல்லக்கூடிய கங்கையின் ஆசீர்வாதத்தை பெற முடியும். கங்கா தேவி தான் இந்தியாவோட புனித நதி. கங்கா நதியில குளித்தோம் என்றால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான தோஷங்களும் பாவங்களும் காணாமல் போகும். அந்த கங்கையை நீங்கள் இருக்கக்கூடிய இல்லத்திலேயே வசியம் செய்ய முடியும் இந்த மந்திரத்தை சொன்னால் என்று நமது முன்னோர்கள் மிக அழகாக தெரிவித்துள்ளார்கள். அன்றைய நாளில் என்ன வழிபாடுகள் பண்ணணும் அப்படிங்கிறத முழு வீடியோ நான் ஆல்ரெடி போட்டுட்டேன், அதை பாருங்க. எதுவுமே பண்ண முடியாதவங்க ஒரு சொம்பை கையில் வச்சு இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லி அந்த நீரை பருகலாம் அல்லது குளிக்கலாம். அவ்வாறு செய்வதன் மூலமாக கங்கையின் ஆசிகள் கிடைக்கும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விதமான தோஷங்களும் பாவங்களும் தடைகளும் சரியாகக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் கூட இதன் மூலமாக உருவாகும். அந்த மந்திரத்தை சொல்றேன், நோட் பண்ணிக்கங்க. ஓம் நம சிவாயை நாராயணியை தசதோஷஹராயை கங்காயை நமக. ஓம் நம சிவாயை நாராயணியை தச தோஷஹராயை கங்காயை நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுவதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிந்தும் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய தடைகளும் தோஷங்களும் சரியாகி நம் வாழ்வில் அற்புதமான செல்வ செழிப்புகள் ஏற்படும். வரும் சனிக்கிழமை இந்த மந்திரத்தை 108 முறை உங்க கையில ஒரு சொம்ப வச்சு மனமாற இந்த மந்திர ஜபத்தை செய்யுங்கள். நிச்சயமாக ஒரு பெரும் செல்வ செழிப்புக்கான மாற்றங்களும் சூட்சமும் உங்களுக்கு ஏற்பட்டே தீரும். பயன்படுத்தி வளம் பெற வேண்டும் என உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களை நண்பர்களை வேண்டிக் கொள்கின்றேன். உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் இதை பண்ணுங்க. தாயை பழித்தாலும் பழியை நீரை பழிக்காதே என்று சொல்வார்கள். அந்த நீர்தான் தெய்வம். நீரின்றி அமையாது உலகு என்று சொல்வார்கள். அந்த நீர் உருவான நாளாகவும் இந்த பிரபஞ்சம் உருவான நாளாகவும் பல்வேறு விதமான சூட்சமங்கள் வெளிப்பட்ட நாளாகவும் வரக்கூடியதுதான் மாசி மகமே. அந்த மாசி மகம் வரும் சனிக்கிழமை வருகிறது. அன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த நீர் ஆகர்ஷண பிரார்த்தனை வழிபாடு உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வளம் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று மனதார வேண்டிக் கொள்கின்றேன். இந்த பூஜை செய்வதன் மூலமாக உடனடியாகவே உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சின்ன சின்ன புண்ணுகளும் கூட சரியாகும் என்பது உண்மை.
ஸோ இதையை அனைவரும் வழிபாடுகள் செய்யுங்கள், வளமும் நலமும் பெறுங்கள். மாசி மகத்தை முன்னிட்டு நான் சென்னையில் அரசு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய குழந்தைகளுக்காக 10வது 12வது எழுதக்கூடிய குழந்தைகளுக்காக ஒரு இலவச யாகம் ஒன்றை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். லட்சுமி ஹயகிரவர் யாகம். அதில் பேரை பதிவு செய்கிறவங்களுக்கு பிரசாதமாக பேனா கூடவே சில பிரசாதங்களையும் வீட்டுக்கு அன்பளிப்பாக அனுப்பியிருக்கின்றோம். கீழே தொலைபேசி எண்களில் உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. அடுத்தது அதே நாளில் சத்தியநாராயண பூஜையை செய்கிறோம். சத்தியமாய் நாராயணன் ஆசிகள் கிடைக்கக்கூடிய பூஜை, செல்வ வளம் பெறக்கூடிய பூஜை, பெருகக்கூடிய பூஜை. அந்த பூஜை 456 ரூபாய் மட்டும்தான் தட்சணை கட்டணம். 6 கோமதி சக்கரத்தை உங்க வீட்டுக்கே அனுப்பி விடுவோம். இந்த யாகத்துல உங்க பேருக்கு செல்வ வளம் பெருகணும்னு பிரார்த்தனை செய்வோம். ஸோ இந்த யாகத்துல கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும் சகல செல்வங்களும் பெருக வேண்டும் என்ற குறிக்கோளுடன் தான் பல்வேறு விதமான பயிற்சி வகுப்புகளையும் பூஜைகளையும் செய்து வருகிறோம். உங்கள் வாழ்விலும் எல்லா விதங்களிலும் நலம் ஏற்பட வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.